பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம். இயேசு கிறிஸ்து உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். ஏதோ ஒரு காரியத்துல அடிமைத்தனம் காணப்படுகிறது, விடுதலை தேவையாயிருக்கிறது. வெளியே நீங்கள் ஓப்பனா சொல்லாவிட்டாலும் உள்ளத்துக்குள்ள தெரியும், இந்த அடிமைத்தனத்திலிருந்து எனக்கு ஒரு விடுதலை வேணும் என்பதாக. சிலருக்கு பாவ அடிமைத்தனம், சிலருக்கு பிசாசின் அடிமைத்தனம், சிலருக்கு பயத்தின் அடிமைத்தனம், சிலருக்கு கடன் பிரச்சனை என்கிற அடிமைத்தனம், பலவிதமான அடிமைத்தனம் இருக்கிறாரு. எல்லாத்துக்குமே முக்கிய காரணம் இந்த உலகத்திலே கிரியை செய்கிற நம் சத்துருவாகிய சாத்தான். பிசாசானவன் தான் மனிதர்களை பல விதத்தில் அடிமைப்படுத்தி சிறுமைப்படுத்தி அவருடைய சமாதானத்தை சந்தோஷத்தை கெடுத்து வாழ்க்கையை அழிக்கிறவன். அப்ப அடிமைத்தனம் என்பது ஒரு வேதனையான ஒரு காரியம். அதிலிருந்து விடுதலை பெறும்போது ஒரு பெரிய மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆசீர்வாதம் உள்ளத்தில் உண்டாகும். ஆண்டவர் சொல்றாரு, மெய்யாகவே நீங்கள் விடுதலை ஆவீர்கள் என்பதாக. சரி, நம்ம அடிமைப்படுத்துகிற காரியம் என்ன? அதிலிருந்து எப்படி விடுதலை நாம் ஆண்டவரால் பெற்றுக்கொள்ள முடியும்? ஒரு மூன்று காரியத்தை வசனத்திலிருந்து சொல்லி ஜெபிக்க போகிறேன். முதலாவது, இந்த யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம் வாசித்தால், பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்துக்கு அடிமையாய் இருக்கிறான் என்று வசனம் சொல்லுகிறாரு. பாவ அடிமைத்தனம். நிறைய பேருடைய வாழ்க்கை பாவ அடிமைத்தனத்துல சிக்கி தவிக்கிறதை பார்க்க முடிகிறது. வெளியில நல்லா தான் இருப்பாங்க, மகிழ்ச்சியா இருப்பதை போல காணப்படுவாங்க. ஆனா உள்ளுக்குள்ள அடிமைத்தனம், மதுபானத்துக்கு அடிமைப்பட்டு அதுல இருந்து வெளிவர முடியாம தவிக்கிறவங்க பல கோடி பேர் இந்தியா தேசத்துல. போதை வஸ்துகளுக்கு அடிமைப்பட்டு தப்புன்னு தெரிந்து விட முடியாம பிடியில சிக்கி தவிக்கிறவங்க நிறைய பேர். அசுத்தாவின் பிடியில சிக்கி பயம், கலக்கம், டிப்ரெஷன், இந்த அடிமைத்தனத்துல கஷ்டப்படுறவங்க நிறைய பேர். சில பாவ சுபாவங்கள், பாவ குணங்கள், அதில் அடிமைப்பட்டு அதை விட முடியாம தப்புன்னு தெரிந்து மாற்றிக்கொள்ள முடியல. இச்சையின் அடிமைத்தனம், கோபத்தின் அடிமைத்தனம், எரிச்சலின் அடிமைத்தனம், பண ஆசை என்கிற அடிமைத்தனம், இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் நம்மளை பாதிக்குதுன்னு தெரிந்தும் அதுலேருந்து வெளியே வர முடியல. அந்த மாதிரி ஏதோ ஒரு பாவ அடிமைத்தனம் உங்க வாழ்க்கையை பாதித்து கொண்டு இருக்கிறது இல்லை. அப்போ உங்களுக்கு ஒரு விடுதலை தேவை. இயேசு வாக்கு பண்ணுகிறார், மெய்யாகவே நீங்கள் விடுதலை ஆவீர்கள் என்பதாக.
அது எப்படி பெற்றுக்கொள்ளுவது? இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும். உங்களை சுத்திகரிக்க விடுதலை கொடுக்க இயேசு ஆயத்தமா இருக்கிறார். அதுக்கு தான் அவர் சிலுவைக்கு போனார். அதனால இன்றைக்கு இயேசுகிட்ட உங்களுடைய பாவத்தை அறிக்கை செய்து விடுதலை வேணும்னு கேளுங்க, விடுதலை கட்டாயம் பெற்றுக்கொள்வீங்க. அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா லூக்கா எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரத்தில் ஒரு சம்பவத்தை வாசிக்க முடியும். பத்து முதல் பதினாறு வசனம் வாசித்தீங்கன்னா, பதினெட்டு வருஷம் கூனியாக இருந்த ஒரு பெண், சற்றும் நிமிர முடியாது, குனிந்தேதான் நடக்கணும். பாதிக்கப்பட்ட மகள் தேவாலயத்துக்கு வந்திருக்கிறாள், ஜெபாலயத்திற்கு. இயேசு அவளை கூட்டி விடுதலை கொடுத்தார். பதினாறாம் வசனம் சொல்லுகிறது, சாத்தான் கட்டி வைத்திருந்த இவளுக்கு விடுதலை கொடுக்க வேண்டியது அவசியம் அல்லவா? அப்போ சாத்தான் அவளை அடிமையாக்கி வைத்திருந்தான். ஒரு அடிமைத்தனம். அவருடைய சரீரத்தை நோயினாலே கட்டி வைத்து விட்டான். ஒரு பலவீனத்தின் ஆவி என்று வசனம் குறிப்பிடுகிறது. அந்த ஆவி வெளியேறி போன உடனே அவருடைய சரீரத்தில் இருந்த வியாதி மறைந்து நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்தினாள். இன்றைக்கு உங்களுடைய சரீரத்தில் ஒரு வியாதி உங்களை பாதித்து கொண்டிருக்கிறது. டாக்டர்ஸால என்ன வியாதின்னு கண்டுபிடிக்க முடியல. ஸ்கேன் ரிப்போர்ட் எப்படி சொல்லுது, அப்புறம் செக் பண்ணி பார்த்தா பிளட் ரிப்போர்ட் எப்படி சொல்லுது, இப்படி எல்லாமே கரெக்டாக இருக்குது, நார்மலாக இருக்குது, என்ன வியாதின்னு கண்டுபிடிக்க முடியல மருத்துவர்கள் சொல்றாங்களா? இந்த மாதிரி ஒரு நிலைமை. அதுக்கு பின்னால் இருக்கிறது ஒரு பலவீனப்படுத்துகிற ஆவி. வியாதியை கொண்டு வந்து நம் சரீரத்தை தாக்கி அதனால நம்மை வேதனைப்படுத்துகிற பொல்லாத சாத்தானுடைய கிரியை தான் அது, அந்த அடிமைத்தனம். ஆனால் இயேசு கிறிஸ்து விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை. இங்க வசனத்தில் இருக்குதுல்ல, கூனியா இருந்த பெண் பலவீனப்படுத்துகிற ஆவி அவங்களை தாக்கி இருந்தது. ஆண்டவர் அதிலிருந்து விடுதலை கொடுத்தார். உங்க சரீரத்துல கூட இந்த வியாதிக்கு காரணம் ஒரு பொல்லாத ஆவியாக இருக்கலாம். அதனாலதான் டாக்டர்ஸால கண்டுபிடிக்க முடியல, மருந்துகள் வேலை செய்ய மறுக்கிறது, என்ன பண்றதுன்னு தெரியல, இந்த வலி வேதனை மாத்திரம் இருந்துகிட்டே இருக்குது, என்ன செய்யறதுன்னு கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? இன்றைக்கு மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். உங்களுடைய சரீரத்தை தாக்கி பலவீனப்படுத்தி வேதனைக்குள் வைத்திருக்கிற பொல்லாத சத்துருவின் வல்லமை அழிக்கப்படும். நீங்க விடுதலை பெற்றுக் கொள்ளுவீங்க. எந்த வியாதியா இருக்கட்டும், கேன்சர், ஆஸ்துமா, ஆர்த்தரைட்டிஸ், அல்லது உங்களுக்கு கிட்னி பாதிப்பு, இருதய பாதிப்பு, any type of disease, Jesus can heal you, Jesus can deliver you. இன்றைக்கு உங்களுக்கு ஒரு விடுதலை தருவார். அதுக்கான நேரம்தான் இது. அதனால தான் மெய்யாகவே நீங்கள் விடுதலை ஆவீர்கள் ஆண்டு சொல்றார். இன்றைக்கு விடுதலை பெற்றுக்கொள்ள போறீங்க.
அப்போ மூன்றாவது இன்னொரு காரியம் பார்த்தீங்கன்னா, கொலோசியர் முதலாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் இருளின் அந்தகாரத்தினின்று நம்மை அவர் விடுதலை ஆக்கினார். இருளின் அந்தகாரத்தினின்று நமக்கு விடுதலை தருகிற ஒரு காரியம் எழுதப்படுகிறது. அப்போ இது என்னது? இருளின் அந்தகாரம்னா பிசாசு, பிசாசின் ஆவி. அவன்தான் அந்தகார லோகாதிபதி, இருளிலே கிரியை செய்கிற பொல்லாத சாத்தான். அவன் பல விதங்களில் நம்ம அடிமைப்படுத்தி, சிறுமைப்படுத்தி, வேதனைப்படுத்துகிறான். பாவ அடிமைத்தனத்துக்கு காரணம் அவன்தான். வியாதியின் அடிமைத்தனத்துக்கு காரணம் அவன்தான். பயத்தின் அடிமைத்தனத்துக்கு காரணம் அவன்தான். எந்தாவது ஒரு விதத்தில் எங்களை அடிமைப்பட்டிருந்தாலே அதுக்கு காரணமே பிசாசு தான். ஆண்டவர் நமக்கு சுதந்திரம் கொடுக்கிறவர், சுய உரிமை கொடுக்கிறவர், ஃப்ரீ will. நம்ம இஷ்டப்படி நம்ம வாழும்படிக்கு நீ தான் தீர்மானிச்சு ஒன்று ஆண்டவரோடு வாழலாம் அல்லது பிசாசோடு இருக்கலாம், உன் விருப்பம். இதெல்லாம் ஆண்டவர் தருகிறார். நமக்கு வந்து விடுதலை கொடுத்து மகிழ பண்ணுகிறார். சாத்தான் அப்படி இல்லை, பயப்படுத்தி, அடிமைப்படுத்தி, சிறுமைப்படுத்தி, நம்மளை வேதனைப்படுத்தி கொண்டே இருப்பான். அதான் பிசாசனுடைய காரியம். இருளின் ஆதிக்கம், இருளின் கிரியைகள், மந்திரவாதம், பில்லிசூனியம் இன்னைக்கு பெருகிவிட்டது. இது கடைசி காலமா இருக்கிறதுனால இந்த மந்திரவாத பில்லிசூனியம் ரொம்ப பெருகிவிட்டது. பெரிய படிச்சவங்க கூட போய் செய்யறாங்க. வெளிநாட்டுல அமெரிக்கன்ஸ் பண்றாங்க, இங்கிலாந்து பண்றாங்க, எல்லா நாட்டிலையுமே அது காணப்படுகிறது. கடைசி காலம். அப்போ சாத்தானுடைய இருளின் அந்தகாரத்திலிருந்து விடுதலை. இந்த பில்லிசூனிய மந்திரவாதத்துல பாதிக்கப்பட்டு பிசினஸ்ல பாதிப்பு, குடும்பத்துல பாதிப்பு, என் வாய் சரீரத்துல பாதிப்பு, என் வாழ்க்கையில பாதிப்புன்னு கலங்கி நிற்கிறீங்களா? ஒரு பயம், மரண பயம், எதுக்கு வாழணுன்ற சிந்தை, டிப்ரெஷன், மன அழுத்தம், அதுல பாதிக்கப்பட்ட அடிமைத்தனத்துல கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க தானே. அது வெளியே சொல்லவும் முடியல, தனியா உட்கார்ந்து அழுகிறீங்க, தனியா உட்கார்ந்து யோசிக்கிறீங்க, என் வாழ்க்கை என்ன ஆகுமோ, இதை விட செத்து போயிடலாமோ அப்படிலாம் நினைக்கிறீங்க, எனக்கு மட்டும் எப்படி நடக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க. அந்த மாதிரிலாம் கஷ்டத்துல இருக்கிறீங்கல்ல, யார்கிட்ட சொன்னாலும் அதை புரிஞ்சு கொள்ள மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் உன்னுடைய மன பிரம்ம, நீ ஏன் நினைச்சுக்கிற அப்படின்லாம் சொல்றாங்க. அப்ப என்ன செய்யறதுன்னு நினைக்கிறீங்களா? இயேசு கிறிஸ்து, Jesus can understand you. இயேசு உங்களை புரிந்து கொள்ளுகிறவர். அவருக்கு சாத்தானுடைய கிரியைகள் நல்லா தெரியும். அவன் எப்படி உங்களை வாதித்து கொண்டிருக்கிறான் என்பது தெரியும். கடன் பிரச்சனைக்கு அடிமையாக்கி கடன் தான் திருப்பி செலுத்த முடியாத செத்து போயிருன்னு சொல்றான்ல, இந்த அவமானம் உனக்கு நிந்த தேவையா, அதோட மறிச்சு போயிருன்னு சொல்றான்ல, அதுக்கு பின்னால் இருப்பது பொல்லாத சாத்தான் உங்களை மரணத்துக்கு நேராய் தூண்டுகிறார். டிப்ரெஷன், மன அழுத்தம், ஐயோ எதை பற்றி யோசிக்க முடியல நினைக்கிறீங்களா? அதுக்கு பின்னால் இருப்பது அந்த பொல்லாத கொலைக்காரனாகிய பிசாசு.
உங்களை கொல்ல போராடுகிறான். ஆனா இயேசு விடுதலை கொடுக்கிற ஒரு ஆண்டவர். அதனால கடன் பிரச்சனை ஆகட்டும், மனுஷர் பிரச்சனை ஆகட்டும், நீதிமன்ற வழக்காகட்டும், பொய்யான குற்றச்சாட்டுகளாகட்டும், வேலையில பிரச்சனையாகட்டும், குடும்பத்தில் உண்டாகிற எந்த போராட்டம் ஆகட்டும், ஆண்டவர் சொல்றார், நான் உனக்கு விடுதலை தருவேன், மெய்யான விடுதலை தருவேன் மகளே, மகனே, நான் உனக்கு விடுதலை தருவேன், பயப்படாத. சாத்தான் எந்த தந்திரமாக என்ன கிரியை செய்தாலும் இன்னைக்கு உங்களுக்கு விடுதலை. அதுக்கு தான் ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார். பாவத்திலிருந்து, வியாதியிலிருந்து, இந்த பிரச்சனை, போராட்டம், பிசாசு கட்டு, பயத்திலிருந்து விடுதலை இயேசு இப்போ உங்களுக்கு தரப்போகிறார். அந்த விடுதலை நமக்கு தருவதற்கு இயேசு சிலுவையிலே தன்னை பலியாய் கொடுத்தார். அவருடைய ரெண்டு கைகளில் ஆணி அடிச்சாங்க, கால்கள் ஆணி அடிச்சாங்க. சிலுவையில தொங்க விடப்பட்ட போது பாருங்க, நமக்கு விடுதலை கொடுக்க, நம்மை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்க இயேசு அடிமையின் ரூபம் எடுத்து உலகத்தில் வந்தார். சிலுவையிலே தன்னை கட்டப்படுவதற்கு ஒப்பு கொடுத்தார். நம்முடைய விடுதலைக்காக சிலுவையில் அவருடைய சரீரம் கட்டப்பட்டு வானத்துக்கு பூமிக்கு நடுவாய் ரத்தம் சிந்தி மரித்தார். எப்படி கட்டப்பட்டது? கைகள் ஆணி, இரும்பு ஆணி துளைக்க கைகள் மரத்தோடு இணைக்கப்பட்டது. கால்கள் ஆணி அடிச்சு மரத்தோடு இணைத்தாங்க. ரத்தம் அப்படியே வடிந்து கொண்டு இருக்கிறது. தலையில் இருந்த ரத்தம், கைகள் இருந்த ரத்தம், கால்களில் இருந்த ரத்தம் எதுக்காக? என் பிள்ளைகளுடைய விடுதலைக்காக என் பரிசுத்தமுள்ள ரத்தம் சிந்தப்படட்டும் என்று இயேசு தன்னுடைய ரத்தத்தை சிந்தினார். உங்களுடைய விடுதலைக்காக, என்னுடைய விடுதலைக்காக, உங்களுக்கும் எனக்கு விடுதலை கொடுத்து மகிழ பண்ண தன்னை சிலுவையில் கட்டப்பட ஒரு அடிமைத்தனத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்து கொண்டார் இயேசு. ஆனா மூன்றாவது நாள் மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழுந்தார். சாத்தானை ஜெயித்து விட்டார். அந்த அடிமைப்படுத்துகிற பிசாசை ஜெயித்து விட்டார். அதனாலதான் அந்த இயேசு என்கிற பெயரை சொன்னா உங்களுக்கு விடுதலை. அந்த இயேசுவை விசுவாசிக்கும் போது உங்களுக்கு விடுதலை. இயேசு என் பாவத்தை சிலுவையில சுமந்து விட்டார் என்று விசுவாசித்தால் பாவத்திலிருந்து விடுதலை. ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நாலு வசனம் தெளிவாய் சொல்லுகிறாரு, அவர் நமக்காக சிலுவையிலே பாவத்தை சுமந்து விட்டார். மத்தேயு எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்லுகிறது, நம்முடைய நோய்களை பலவீனங்களை சிலுவையில சுமந்து விட்டார். எதுக்கு? உங்களுக்கு இந்த பலவீனத்திலிருந்து வியாதிலிருந்து விடுதலை கொடுப்பதற்கு. அதை நீங்க விசுவாசிங்க. நம்முடைய சாபத்திலிருந்து விடுதலை கொடுக்க சிலுவையில் அவர் சாபமானார். கலாத்தியர் மூன்று பதிமூன்றிலே அப்படி வாசிக்கிறோம். அப்புறம் இந்த போராட்டம் பிசாசின் கட்டிலிருந்து விடுதலை பெற இயேசு சிலுவையிலே தம்மை தாமே ஒப்பு கொடுத்து நமக்கு விடுதலை உண்டாக்கினார். கொலோசெயர் ஒன்று பதிமூன்றுல வாசிக்கிறோம். இதெல்லாம் எதற்காக அவர் சிலுவைக்கு போகணும்? உங்களுக்கு விடுதலை கொடுக்க, உங்களை இந்த அடிமைத்தனத்தை இந்த விடுதலையாக்க. இன்றைக்கு ஏதோ ஒரு அடிமைத்தனம் உங்களை பாதித்து கொண்டே இருக்கிறது. வெளியில கூட வீட்டுல யாருக்கும் தெரியாது, சபையில யாருக்கும் தெரியாது, வேலை செய்யற இடத்துல தெரியாது, ஆனா உங்களுக்கு தெரியும்.
அது உங்களை பாதித்து கொண்டே இருக்கிறது. வெளியே சொல்ல முடியல, பாதித்து கொண்டே இருக்கிறது. சமாதானமா இல்லை, தூங்க முடியல, மனைவி கிட்ட சொல்ல முடியல, கணவர்கிட்ட சொல்ல முடியல, பெற்றோர்கிட்ட சொல்ல முடியல, என்ன நினைச்சிருவாங்கன்னு பயம். அது பிசாசனுடைய தந்திரம். நீங்க யாருக்கிட்ட சொல்ல வேண்டாம், இயேசுகிட்ட சொல்லுங்க. இன்றைக்கு சொல்லுங்க, இயேசுவே எனக்கு விடுதலை வேணும், இயேசுவே இந்த அடிமைத்தனம் என்னை பாதிக்கிறது யாருக்கும் தெரியாது, எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், விடுதலை கொடுங்க. சிலுவையின் ரத்தத்தின் வல்லமையின் மேல் இறங்கட்டுன்னு ஜெபிங்க. இன்னைக்கு விடுதலை அப்படியே ஜெபிங்க. இயேசுவே எனக்கு மெய்யான விடுதலை தருகிறவரே, என் விடுதலைக்காக சிலுவையில ரத்தம் சிந்தினவரே, உம்மை பலியாய் கொடுத்தவரே, என் பாவங்கள், வியாதிகள், சாபங்கள், வேதனைகள் எல்லாவற்றையும் சுமந்தவரே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இன்றைக்கு எனக்கு விடுதலை வேணும். இயேசுவின் ரத்தத்தின் வல்லமை எனக்குள் இறங்கணும். என் பாவங்களை மன்னியும், மீறுதல்களை மன்னியும், இந்த பாவ அடிமைத்தனத்தின் விடுதலை தாரும். ஆண்டவரே, யார் யார் ஜெபிக்கிறாங்களோ அவர்கள் மேலும் உம்முடைய ரத்தத்தின் வல்லமை இறங்கட்டும். இந்த வாலிப தம்பி மேல உம்முடைய வல்லமை இறங்கட்டும். இந்த வாலிப மகள் மேல உம்முடைய ரத்தத்தின் வல்லமை இறங்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விடுதலை உண்டாகட்டும். அந்த பாவ கட்டுகள் அறுக்கப்படட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். உம்முடைய ரத்தத்தை அவர்கள் மேல தெளித்து நான் விடுதலைக்காக ஜெபிக்கிறேன். இந்த நிமிஷமே அந்த சாத்தானுடைய பாவ கட்டுகள் அறுக்கப்பட்டு போகட்டும். பரிசுத்தத்தை கெடுக்கிற அந்த பிசாசின் கிரியைகள் அழிக்கப்படட்டும். விடுதலை, விடுதலை, இயேசுவின் ரத்தத்தின் வல்லமையினால் விடுதலை, இயேசுவின் நாமத்தில் விடுதலை உண்டாகட்டும். இதோ வியாதி பலவீனத்தினால கஷ்டப்பட்டு ஆண்டவரே மரண போராட்டத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். இந்த சரீரத்தை வியாதி கொண்டு வந்து வாதிக்கிற பொல்லாத பிசாசே, உன்னை கடிந்து கொள்கிறேன் இயேசுவின் நாமத்தில். நோய்கள் விலகட்டும், மரண கட்டுகள் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும், பலவீனப்படுத்துகிற ஆவிகள் விலகி போகட்டும் இயேசுவின் நாமத்தில். நோய்களை கொண்டு வருகிற பொல்லாத பிசாசின் கிரியைகள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். இந்த நிமிஷம் இந்த மகளுக்கு விடுதலை உண்டாகட்டும், இந்த மகனுக்கு விடுதலை உண்டாகட்டும். நோயின் கட்டுகள் அறுக்கப்படட்டும். இப்பொழுதே சரீரம் புதிதாய் மாறட்டும் இயேசுவின் நாமத்தில். நீ தொட்டதற்காக, விடுதலை கொடுத்ததற்காய் நன்றி ஆண்டவரே. பயத்தினால, கலக்கத்தினால, திகில்னால, டிப்ரெஷனாலே கலங்கி கொண்டிருக்கிற இந்த மகனை தொடும், இந்த மகளை தொடும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விடுதலை உண்டாகட்டும். அடிமைப்படுத்துகிற, பயப்படுத்துகிற, மன அழுத்தத்துக்குள்ள வேதனைப்படுத்துகிற பொல்லாத சத்துருவை விலகி போய் இயேசுவின் நாமத்தில் என்று கடிந்து கொள்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விடுதலை உண்டாகட்டும். உம்முடைய இரத்தத்தின் வல்லமை அவர்களுக்குள்ளே பாய்ந்து வரட்டும். உம்முடைய தழும்புள்ள கரம் வைக்கப்படட்டும். விடுதலை, கடன் பிரச்சனையில் இந்த விடுதலை உண்டாகட்டும். அந்த கடன் பாரங்கள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. நன்மையான காரியம் நம்முடைய பிள்ளைகளுக்கு வாய்க்கட்டும். எல்லா தடைகளும் விலகி காரியம் வாய்க்கட்டும். எல்லா வேதனைகளும் நீங்கி சந்தோஷம் சமாதானம் உண்டாகட்டும். மெய்யாகவே விடுதலை யாவீர்கள் என்ற வார்த்தையின்படி எந்தெந்த பகுதியில எந்தெந்த காரியத்தில் அவளுக்கு விடுதலை தேவையோ அத்தனை காரியத்திலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விடுதலை உண்டாகட்டும். இன்றைக்கே இப்பொழுதே விடுதலை, இந்த நிமிஷத்தில் இந்த மாற்றத்தை காணட்டும். அவளை மகிழ்ந்திருக்க செய்யும். நீர் ஆசீர்வதித்து விட்டீர். ஒவ்வொரு நாளும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் விடுதலைகளை கண்டு இந்த பிள்ளைகள் மகிழும்படி உம்முடைய கரம் பிள்ளைகளை தாங்கி நடத்தட்டும், ஆசீர்வதிக்கட்டும். படிக்கிற பிள்ளைகளுக்கு ஞானத்தை தாரும், ஞாபக சக்தியை தாரும். சத்துருடைய கிரியைகள் ஒன்றும் தொடாதபடி மேற்கொள்ளாதபடி காத்துக்கொள்ளும், ஆசீர்வதியும். வியாபாரம் செய்கிற பிள்ளைகளுடைய வியாபாரத்தை ஆசீர்வதி, தடைகள் விலகட்டும், தேவைகள் சந்திக்கப்படட்டும், ஆசீர்வதி. வேலையிலே உயர்வை கொடுத்து ஆசீர்வதித்து ப்ரொமோஷன்ல மேன்மைப்படுத்தி கனப்படுத்தி ஆசீர்வதியும். ஊழியத்தை ஆசீர்வதியும். ஊழியத்துக்கு விரோதமாய் எழும்புகிற ஆவிகள் அழிக்கப்படவும், காரியங்கள் வாய்க்கவும், ஊழியம் செழிக்கவும் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும். நீர் ஆசீர்வதித்து விட்ட அன்பிற்காய் ஸ்தோத்திரம், விடுதலை தந்துவிட்டதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.